அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. முஸ்தலஹுல் ஹதீஸ் இமாம் யூசுஃபுல் கர்லாவி அவர்களினுடைய முஸ்தலஹுல் ஹதீஸ் கிதாபினுடைய முப்பத்தி ஆறாம் நாள் பாடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாடங்கள் சிறப்பாக தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக நாம் இது போன்ற பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான துனியா சம்பந்தமான சேவைகளை சிறப்பான முறையில் ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று கியூஆர் கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளை செலுத்திக் கொள்ளலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நன்மையான காரியங்களில் ஒன்று சேருகிற முந்தி செல்லுகிற தௌஃபீக்கை நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். முஸ்தலஹுல் ஹதீஸ் கிதாபினுடைய முப்பத்தி ஆறாம் நாள் பாடமான இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருப்பது அல் ஹதீசுல் மௌலூ என்றால் என்ன, மௌலூவான ஹதீஸை குறித்து தான் நாம பார்க்க இருக்கிறோம். அப்ப கடந்த பாடத்திலே நம்ம பார்த்த விஷயம் என்னன்னா, லஈஃபான ஹதீஸ் என்பதை மூன்று பங்குகளாக பிரித்து அதில் இரண்டாவது பங்கை இரண்டு வகை ஹதீஸுகளாக பிரிக்கிறோம். அந்த இரண்டாவது பங்கு எந்த அடிப்படையில பங்கு பிரியும்னா, அறிவிப்பாளர்களிடத்தில் அதாலத்து லபுத்து என்கிற இரு தன்மைகள் இல்லாமல் இருக்குதல், இரண்டில் ஒரு தன்மை இல்லாமல் இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட அந்த அடிப்படையில் தான் அந்த லஈஃபான ஹதீஸினுடைய இரண்டாவது பங்கு அமைகிறது. அந்த இரண்டாவது பங்கு ரெண்டு வகையாக பிரிஞ்சது. ஒன்னு அல் ஹதீசுல் மத்ரூக், அதை நம்ம கடந்த பாடத்துல பார்த்துட்டோம். இரண்டாவது வகையான அல் ஹதீசுல் மௌலு ஐத்தான் நாம இன்றைய பாடத்துல பார்க்க இருக்கிறோம். அப்ப இன்றைய பாடத்துல நம்ம பார்க்க இருப்பது ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு, மௌலுவான ஹதீஸ்னா என்ன என்பதை நம்ம பார்க்க இருக்கிறோம். அதே போன்று அந்த மௌலுவான ஹதீஸுக்கு இன்னொரு வகை இருக்கு, அதையும் நாம பார்க்க இருக்கிறோம். அப்போ மௌலுவான ஹதீஸ்னா என்ன என்பதை முசன்னிஃப் எப்படி சொல்றாங்க என்பதை நாம இந்த பாட சுருக்கத்துல பார்த்துருவோம். பாருங்க, ஹுவல் ஹபருல்லதி யஹ்தலிகுஹுல் கஸாபூன யுன்சிபூனஹு இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஃப்திராஅன் அலைஹி. மௌலுவான ஹதீஸ்னா என்ன அப்படின்னா, பொய்யர்கள், கிதுபு, கஸாபுன்னாரு பொய்யர்கள் ஒரு செய்தியை உருவாக்குவாங்க. ஒரு செய்தி இப்படி ஒரு பழமொழி மாதிரி ஏதாவது ஒரு கருத்தை உருவாக்கி அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பக்கமாக சேர்த்துருவாங்க. எதன் அடிப்படையிலான இஃப்திரா அனாலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது இட்டுக்கட்டும் முகமாக, இல்லாததை இல்லாததை சொல்லும் முகமாக. அப்போ செய்தியையும் உருவாக்குவாங்க, சனதையும் உருவாக்குவாங்க. இதுதான் இங்க விஷயம். மௌதுவான ஹதீஸ்னா என்னது? இவங்களா ஒரு செய்தியை உருவாக்கி இவர்களாகவே அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பக்கமாக சேர்த்துருவாங்க. எதன் அடிப்படையில? அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இவர்களுடைய அந்த பொய்யான செய்தி ஹதீஸாக மக்கள் மத்தியில பரவணும் அப்படிங்கிற அடிப்படையில. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது இல்லாத ஒன்றை சொல்லும் முகமாக இப்படி செய்வாங்க. இப்படி பொய்யர்களால் உருவாக்கப்பட்டு சனதையும் சேர்த்து உருவாக்கப்பட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பக்கம் சேர்க்கப்படுகிற ஹதீஸிற்கு பேர் தான் மௌதுவான ஹதீஸ். நம்ம தமிழ்ல எப்படி சொல்லுவோம்னா இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸுங்க. ஒரு பொருத்தமான வார்த்தையும் கூடாது. இல்லாத ஒன்னை இருப்பதாக இட்டுக்கட்டப்பட்டு சொல்லப்படுகிற ஒரு செய்தி, அதுதான் அந்த மௌதுவான ஹதீஸ் என்பது. இதுதான் மௌதுவான ஹதீஸ். இப்ப இந்த மௌதுவான ஹதீஸ்னா இதுதான், செய்தியையும் அவங்களா உருவாக்கிடுவாங்க, சனதையும் உருவாக்கி ஹதீஸ் போன்று பரப்புறது. இதுதான் மௌதுவான ஹதீஸ். அதே சமயம் மௌதுவான ஹதீஸ் இருக்கு, இன்னொரு வகை இருக்கு. அது எப்படின்னா, செய்தி யாரோ ஒருத்தவங்க சொன்னதா இருக்கும், நல்ல ஒரு பழமொழி அல்லது நல்ல ஒரு மக்களால ரசிக்கப்படுகிற ஒரு விதமான நல்ல கருத்து. இப்ப பெரிய தலைவர்கள் எல்லாம் சொல்லியிருப்பாங்களா இல்லையா, நல்ல கருத்துக்கள், அந்த மாதிரி ஒரு கருத்தை எடுத்துருவாங்க. அஹ் அந்த கருத்தை எடுத்து இவர்களாகவே ஒரு சனதை உருவாக்குவாங்க. அப்போ செய்தி யாரோ ஒருவர் சொன்னது, சனதை மட்டும் இவங்க கிரியேட் பண்ணுவாங்க, உருவாக்குவாங்க. யஹ்தலிகுஹுன்னு அதான் அர்த்தம். கிரியேட், அதாவது புதுசா இவங்களா உருவாக்கிக்கிறது. அப்ப செய்தி யாரோ ஒருத்தவங்க சொன்னதா இருக்கும், நல்ல பழமொழி, நல்ல பல்வேறு ஆழமான நல்ல கருத்துக்களை கொண்ட ஒரு செய்தி, இந்த மாதிரி களிமத்துகளை எடுத்துட்டு யாரோ ஒருத்தவங்க சொன்னதை எடுத்து இவர்களாகவே சனதை உருவாக்குவாங்க. சனதை உருவாக்கி இது ஹதீஸ்னு அப்படி பரப்பிடுறது. அப்ப இவங்க நோக்கம் என்னன்னா, அது என்னது, நம்ம செய்தி பரவணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சனதை வச்சாதான் இது பரவும். அந்த அடிப்படையில என்னது, யாரோ ஒருவர் சொன்ன கருத்தை எடுத்து சனதை மட்டும் அதுல உருவாக்கி அதை பரப்புறது. இப்படியும் ஒரு மௌதுவான ஹதீஸு உருவாக்குவாங்க. இதற்கு பேரும் விட்டுக்கட்டப்பட்ட, அதாவது மௌதுவான ஹதீஸ் தான். அப்ப இப்படி ரெண்டு விதமான விஷயங்களைத்தான் நாம இன்றைய பாடத்துல பார்க்க இருக்கிறோம். ஒன்னு என்னது, மௌதுவான ஹதீஸ்னா என்ன, அதன் வேறொரு வகை என்ன என்பதை தான் நாம இந்த ரெண்டு விஷயங்களை தான் பார்க்க இருக்கிறோம். இதுல நமக்கு தெரிய வர செய்தி என்னன்னா, மௌதுவான ஹதீஸ் அப்படின்னா அது என்ன இருக்குது, ரெண்டு வகை இருக்குது என்பதை நமக்கு இந்த இன்றைய பாடத்தில் நாம தெரிந்து கொள்ளலாம். இன்னும் ஒரு சில செய்திகள் இருக்குது, அதை நம்ம பாடத்தை வாசிக்கும் பொழுது அதனோடு சேர்த்து நாம சொல்லுவோம். அப்பொழுது நமக்கு தெரிய வரக்கூடியதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹு தஆலா. வாங்க இப்ப நம்ம பாடத்திற்கு உள்ள நம்ம போலாம் வாங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய பாடத்தினுடைய துவக்கம் அல் ஹதீசுல் மௌதூ, இரண்டாவது வகை. எதிலிருந்து இரண்டாவது வகை? நம்ம பாட சுருக்கத்திலேயே குறிப்பிட்டிருந்தோம். முதல் வகை அல் ஹதீசுல் மத்ரூக், இரண்டாவது வகை தான் எனது மௌதூ. இது எதனுடைய வகைகள்? லைஃபான ஹதீஸினுடைய மூன்று பங்குகளில் இரண்டாவது பங்கு. அந்த இரண்டாவது பங்கு ரெண்டு வகையாக பிரியுது. அதில் இரண்டாவது வகையைத்தான் நாம பார்க்க இருக்கிறோம். பாருங்க, அப்போ அல் ஹதீசுல் மௌதூ, மௌதூ ஆன ஹதீஸ். தமிழ்ல இது இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் என்பதாக நமக்கு செய்தி என்பதாக சொல்லுவாங்க. இப்ப மௌதுவான ஹதீஸ்னா என்ன என்பதை முஹத்திஸுகள் பார்வையில என்ன முசன்னிஃப் என்ன சொல்லி தராங்க பாருங்க. அல் மௌலூஉ, மௌலூஆன ஹதீஸ் என்பதாகிறது. ஹுவ, அந்த மௌலூஆன ஹதீஸ் என்பதாகிறது அல் ஹபரு, ஒரு செய்தியாகும். அல்லதி யஹ்தலிகுஹுல் கஸாபூன, பொய்யர்கள் எதை உருவாக்குவாக எதை உருவாக்குவார்களோ அப்படிப்பட்ட செய்தியாக இருக்கின்றது. அப்ப பொய்யர்கள் எதை உருவாக்குகின்றார்களோ அப்படிப்பட்ட செய்தியாக இருக்கின்றது. இன்னும் உருவாக்கி விட மாட்டாங்க. வயுன்சிபூனஹு, இன்னும் அதை அவர்கள் சேர்ப்பார்கள். இந்த ஹூ லமீர் இந்த ஹபர். வ இன்னும் வ யுன்சிபூனஹு, இன்னும் அதை அந்த செய்தியை அவர்கள் யார் அந்த கத்தாபுகள் பொய்யர்கள் சேர்ப்பார்கள். இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதராம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பக்கம் அந்த செய்தியை அவர்கள் சேர்ப்பார்கள். இஃப்திரா அன் அலைஹி, அவரின் மீது, அவர்கள்னா யாரு? இந்த அலைஹினா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது இட்டுக்கட்டிய நிலையில். அப்ப பாருங்க, அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பக்கம் என்னது ஆஹ் இட்டுக்கட்டும் முகமாக, அவர்கள் மீது இட்டுக்கட்டும் முகமாக இவர்களாக ஒரு செய்தியை, பொய்யர்கள் இவர்களாக ஒரு செய்தியை உருவாக்கி அதை யாரோடு சேர்த்துருவாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பக்கமாக சேர்த்து விடுவார்கள். அப்படிப்பட்ட அந்த செய்தி தான், அதுக்கு பேர் தான் அல் ஹதீசுல் மௌதூ. இது என்னது? லைஃபான ஹதீஸினுடைய இரண்டாவது பங்கு. அதாவது அறிவிப்பாளர்களிடத்துல அதாலத்தும் லபுத்தும் இருக்காது. அதாலத்துனா என்ன, லபுத்துனா என்னன்னு கடந்த பாடத்தில் நம்ம தெளிவான முறையில சொல்லிட்டோம். ராவி ஒரு அறிவிப்பாளரிடத்துல ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளரிடத்தில் இருக்க வேண்டிய பண்பு இது இல்லாத ஒருவர் அறிவிக்கிறாங்கன்னா அதுதான் லைஃபான ஹதீஸினுடைய இரண்டாவது பங்கு. அதாலத்துனா என்னது? பாவ காரியங்களை விட்டும் ஒதுங்கி இருப்பாங்க சுருக்கமா சொல்லணும்னா. லபுத்துனா என்னது? ஒரு செய்தியை உண்மையாக உறக்க சொல்லுவாங்க. அதாவது ஒரு தடவை சொல்லிட்டு அப்புறம் வந்து தெரியாம சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரியான குறைபாடுகள் இல்லாமல் ஒரு விஷயத்தை உண்மையான முறையில உறக்க சொல்வது, அதுக்கு பேர் தான் லபுத்து. அதை மனனம் செய்யற விஷயத்திலையும் சரி, அறிவிக்கிற விஷயத்திலையும் சரி ஒரு உறுதி கொண்டது, அந்த தன்மை பேர் லபுத்து.
இந்த இரு தன்மைகளும் இல்லாத ஒரு அறிவிப்பாளர் ஒரு செய்தியை சொல்றாங்கன்னா அந்த ஹதீஸ் லைஃப், லைஃபான ஹதீஸினுடைய இரண்டாவது பங்கு. அதில் இரண்டாவது வகை தான் பார்க்கிறோம் மௌது. இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர்கள் எப்படி இருப்பாங்கன்னா முழுக்க முழுக்க பொய்யர்களாகவே இருப்பாங்க. இல்லாத ஒன்னை சொல்பவர்களாக, இல்லாத ஒரு சனதை உருவாக்கி சொல்பவர்களாக இருப்பார்கள். இதுதான் மௌதுஆன ஹதீஸ். அதனுடைய ரெண்டு வகை நமக்கு சொல்றாங்க பாருங்க. பெரும்பாலும் எப்படி மௌதுவான ஹதீஸ் இருக்கும், அஹ் ஹதீஸ் மௌதுவான ஹதீஸுடைய இன்னொரு வகை அது எப்படி சில நேரங்கள்ல எப்படி இருக்கும். நம்ம அதான் பாட சுருக்கத்துல அஹ் மௌதுவான ஹதீஸ்னா என்னன்னு பொதுவா சொல்லிட்டோம். அதுக்கு இன்னொரு வகையையும் சொன்னோம். இங்க முசன்னிஃப் எப்படி கொண்டு வராங்கன்னா அதிகமா மௌதுவான ஹதீஸ் எப்படி இருக்கும், அதுதான் நம்ம மேல சொன்ன விஷயம். சில நேரங்கள்ல எப்படி இருக்கும், அது ரெண்டாவது வகை. அதை நம்ம படிப்போம் வாங்க. இப்ப பாருங்க, வ அக்ஸரு மா யகூனு ஹாதல் இஹ்திலாகு மின் தில்காஇ நஃப்ஸில் உல்லாஇ. இங்க அஹ்திலாக்குன்னு படிச்சிடக்கூடாது, இஹ்திலாக் பாருங்க. அப்போ வ அக்ஸரு மா யகூனு ஹாதல் இஹ்திலாக்கு, இந்த உருவாக்கம், இஹ்திலாக்குன்னா என்னது? உருவாக்குதல். இஹ்தலிகுடைய இஹ்தலிகுடைய மஸ்தர். இந்த உருவாக்குதல் அதிகமாக ஆகியிருக்கும் ஒன்றில் மிக அதிகமாகிறது. இந்த உருவாக்குதல் ஆகியிருக்கும் ஒன்றில் மிக அதிகமாகிறது. மின் தில்காஇ நஃப்ஸில் உல்லாஇ. ஆஹ் உல்லாஇனா யாரு? இந்த மௌலுவான ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர்கள், இட்டுக்கட்டக்கூடியவர்கள். மௌலுவான ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர்கள் தான் உல்லா, பன்மையான ஒரு இஸ்மது. அப்போ அந்த உல்லாஉகளின் புறத்தில் இருந்தாக இருக்கும். நஃப்சுல் நஃப்சில் உல்லானா அவர்களின் அவர்களின் நஃப்சின் புறத்தில் இருந்தே, அவர்கள் தன்னில் சொல்லுவாங்க. நஃப்ஸுக்கு என்ன சொல்லுவாங்க? ஜா அனி ஜெய்துன் நஃப்சுஹு, ஜெய்து அவனே வந்தான், அவன் தன்னில் வந்தான்னு சொல்லுவாங்க. இப்போ சுத்தமான தமிழ்ல நமக்கு தௌக்கீதுடைய வார்த்தையினால விளங்குறதுக்கு ஜெய்து அவனே வந்தான் நம்ம சொல்லுவோம். அந்த அடிப்படையில உல்லாஹுகள் அவர்களின் புறத்திலிருந்தே, புறத்திலிருந்தாக இருக்கும். அக்சருடைய ஹபரா வைக்கணும். அப்ப இந்த உருவாக்குதல் உண்டாகுவது ஆகுவதில் மிக அதிகமானதாகிறது உல்லாஹுகள் அவர்களின் புறத்திலிருந்தாக இருக்கும். எதன் மூலமாக? பி அல்ஃபாலிம் மின் சுயாகத்திஹி, சுயாகத்திஹின்னு வாசிக்கலாம். வ இஸ்னாதிம் மின் நஸ்ஜிஹி. பி அல்ஃபாலின் ஒரு சில வார்த்தைகளை கொண்டு, மின் சுயாகத்திஹி அவருடைய உருவாக்கத்திலிருந்து, யாருடைய? இந்த உல்லாஐ நப்சுல் உல்லாஐ நோக்கி வைக்கணும். அப்ப அந்த அறிவிப்பாளர்கள் அந்த உல்லாஹுகளினுடைய சுயாகத்திஹிம் என்று வந்திருந்தால் மிக பொருத்தமானதாக இருந்திருக்கும். அதனால் நம்ம ஹி இதுவும் தவறல்ல, ஹீலவே நப்சை நோக்கி மீட்டினால் சரியாயிரும். அப்ப அந்த உருவாக்குதல் உல்லாஹுகளின் நப்சில் அவர்களுடைய உருவாக்கத்திலிருந்து உண்டான அல்ஃபாலுகள் வார்த்தைகளை கொண்டு, வ இஸ்னாதிம் இன்னும் சனதுகளை கொண்டு. இந்த இஸ்னாதை இங்கு அல்ஃபாதுல அத்தப்பு செய்யணும். மின் நஸ்ஜிஹி, நஸ்ஜினா நெய்வதுன்னு அர்த்தம். அதாவது நெய்வது, துணிகளை நெய்வதுக்கு தான் நஸ்ஜின்னு சொல்லுவாங்க. பொதுவா சனது ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இருக்குதல் அப்படி, அதான் சனது, அப்படிதானே? ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இருக்கும். அதனால அங்க நஸ்ஜிங்கிற வார்த்தையை புழங்குறாங்க, நெய்தல் அவர்களினுடைய. அதே போல இந்த ஹூல மீறி நப்சை நோக்கி எடுக்கலாம். அந்த உல்லாஹர்கள் தான் முராது. அந்த அறிவிப்பாளர்களினுடைய நெய்தலில் இருந்துண்டான சனதுகளை கொண்டும் சனதை கொண்டும் அவர்களுடைய உருவாக்குதலில் இருந்துண்டான வார்த்தைகளை கொண்டும் அந்த உல்லாஹர்களின் புறத்திலிருந்தாக இருக்கும். அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த மௌலூ இந்த உருவாக்குதல் அதிகமா எப்படி இருக்கும்னா லெஃபுதும் அவர்களோட தான் இருக்கும், சனதும் அவங்களோட தான் இருக்கும். அந்த உல்லாஹர்கள், அந்த கதாபுகள், பொய்யர்களே வார்த்தைகளையும் உருவாக்கி இருப்பாங்க, சனதையும் உருவாக்கி இருப்பாங்க. இப்படிதான் அதிகமா இருக்கும். ஆனா இது அதிகமான இருக்கிற மௌலுவான ஹதீஸுடைய முறை. சில நேரங்கள்ல எப்படி இருக்கும், அதான் ரெண்டாவது வகை. வகது எல்ஜ பஅலுல் முஃப்தரீன, இட்டுக்கட்டுபவர்களில் சிலர் சில நேரங்களில் ஒதுங்குவார். அவங்க சில நேரம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அஹ் இந்த எல்ஜ உடைய அஹ் இந்த ஃபிஅலை நாம எங்க சேர்க்கணும் அப்படின்னா இலஸ்தினாஇ அப்படின்னு அங்க போய் சேர்க்கணும். இடையில என்ன சொல்றாங்க பாருங்க, இதாலம் யதஹ் லஹும், அவர்களுக்கு யாருக்கு, அந்த முல்லாஹுகளுக்கு அஹ் என்னது சக்தி பெறவில்லை என்றால், எது ஹியாலுன் ஹசீபுன் என்றுதான் வரணும். அதுதான் நிறைய கிதாபுகள் இப்படிதான் போடுவாங்க, ஹியாலுன் ஹசீபுன் அப்படின்னு. ஹசீபுஹு என்று வைக்கும் பொழுது தவறல்ல, லமீரை நாம் எங்க நோக்கி மீட்டுற மாதிரி வரும், நஃப்ஸை நோக்கி, அந்த உல்லாஹுகள் அப்படின்னு மீட்டுற மாதிரி வரும். அந்த ஹூ இல்லை என்றால் பொருத்தமானதாகவும் இருக்கும். சரி பாருங்க, இப்ப ஹியாலுன் ஹசீபுன், ஹியால்னா கற்பனை, ஹசீபுன் அப்படின்னா உருவாக்கப்பட்ட. பொதுவா இந்த ஹியாலுன் ஹசீபுங்கிறதெல்லாம் அரபு கலாமுகள்ல ஒன்று சேர்ந்தே புழங்கப்படுற வார்த்தை. ஹியாலுன் ஹசீப், ஹியாலுன் ஹசீப், அதாவது உருவாக்கப்படுகிற கற்பனை என்று அர்த்தம் வைப்பாங்க. முப்த ஹசீபுனா என்னது, முப்த என்று அர்த்தம் வைப்பாங்க, உருவாக்கப்படுகின்ற கற்பனை. அப்ப உருவாக்கப்படுகின்ற கற்பனை அவர்களுக்கு என சக்தி பெறவில்லை என்றால் எப்படிப்பட்ட கற்பனை அது? யுகுதிரு, அந்த கற்பனை தான் சக்தியை வழங்கும், ஹும் அவர்களுக்கு, அலல் வலஇ இட்டுக்கட்டுவதன் மீது, ஒரு பொய்யான செய்தியை இட்டுக்கட்டுவதன் மீது அவர்களுக்கு சக்தியை வழங்குமே. அப்படிப்பட்டதான உருவாக்கப்படுகிற கற்பனை அவர்களுக்கு சக்தி பெறவில்லை என்றால், அவங்களால சனதை உருவாக்க முடியும், ஆனா செய்தியை உருவாக்க முடியல.
அப்படிப்பட்ட நிலையில சில பேர் இருப்பாங்க. சனது யாராரோ பேரை கோர்த்து என்னென்னமோ உருவாக்கி விட்டுறலாம், ஆனா என்ன பண்ண முடியாது, மக்களால ஈர்க்கப்படுகிற ஒரு தத்துவ கருத்தை உருவாக்க முடியல. அப்படிப்பட்ட சில முஃப்தர்கள் இருப்பாங்க, இடுக்கு இட்டு கட்டுபவர்கள். அவங்களதான் சொல்றாங்க. அப்படி இட்டு கட்டுவதன் மீது அவர்களுக்கு சக்தியை வழங்கக்கூடிய உருவாக்கப்படுகிற கற்பனை அவர்களுக்கு சக்தி பெறவில்லை என்றால் அந்த சில முஃப்திரீன்கள் இட்டுக்கட்டுபவர்களில் சிலர் சில நேரங்களில் ஒதுங்குவார்கள். இலஸ்தினாஇ இஸ்னாதின், ஒரு சனதை உருவாக்குவதன் பக்கம், மக்தூபின் பொய்யாக்கப்பட்ட சனதினை உருவாக்குவதன் பக்கம் ஒதுங்குவார்கள். உருவாக்குறது மட்டுமில்ல, என்தஹூன பிஹி, அதை கொண்டு, அந்த பொய்யாக்கப்பட்ட சனதை கொண்டு அவர்கள் செல்லுவார்கள். இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பக்கமாக செல்லுவார்கள். இவங்கெல்லாம் ஒரு சனதை மட்டும் உருவாக்கிட்டு அதை நேரம் எங்க கொண்டு போயிருவாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு போயிருவாங்க. எந்த நிலையில? வாலிஈன, அவர்களுமோ வைக்கக்கூடியவர்களான நிலையில், அதாவது இட்டுக்கட்டக்கூடியவர்களான நிலையில், ஃபீஹி அந்த சனதிலே எதை இட்டுக்கட்டுவாங்க? ஹிக்மத்தன் ராயிஆ, ஆச்சரியமான ஞான கருத்தை, அவ் அல்லது கலிமத்தன் ஜாமிஆ, எனது பல்வேறு அர்த்தங்களை ஒன்று சேர்த்திருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை, அவ் அல்லது மசலம் மூஜஸா, எனது வட்டு சுருக்கமான, மூஜிஸ் வாசிக்கலாம், அல்லது மூஜஸ் வட்டு சுருக்கமாக்கப்பட்ட, மூஜிஸ்னா வட்டு சுருக்கமான, மசல்னா பழமொழியை, பழமொழின்னு சொல்லுவோம் இல்லையா தமிழ் அப்படிதான் சொல்லுவோம், பழமொழியை. அதான் அப்ப ஆச்சரியமான ஞான கருத்தை அல்லது பல்வேறு அர்த்தங்களை ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை அல்லது சுருக்கமான ஒரு பழமொழியை அந்த சனதிலே வைத்தவர்களான, இட்டுக்கட்டி வைத்தவர்களான நிலையில். இப்ப சனதை மட்டும் இவங்க உருவாக்கிட்டு யாரோ ஒருத்தவங்க சொன்ன ஞான கருத்தை, யாரோ ஒருத்தவங்க சொன்ன ஒரு கலிமாவை, யாரோ ஒருத்தவங்க சொன்ன பழமொழியை அதனோடு சேர்த்துருவாங்க. இப்படியும் சில பேர் இருக்கிறாங்க. அப்போ மௌதுவான ஹதீஸ்ல அதிகமா எப்படி இருக்கும்னா வார்த்தையையும் சனதையும் சேர்ந்தே உருவாக்குவாங்க. இது எப்படி இருக்கும்னா அஹ் இவங்களாக சனதை உருவாக்குவாங்க. அந்த வார்த்தை யாரோ ஒருவர் சொன்ன, அது நல்லவங்களும் சொல்லியிருக்கலாம், நல்ல சாலிஹின்கள் சொன்ன கருத்தாக கூட இருக்கலாம். நல்ல கருத்தை எடுத்து ஹதீஸா திரிச்சு அப்படியே மக்கள் மத்தியில பரப்புறது. இப்படியும் சில நேரங்கள்ல நடக்கும் என்று மௌதுவான ஹதீஸினுடைய அஹ் இரண்டு விதமான வகைகளை நமக்கு முசன்னிஃப் அவர்கள் இங்க சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். இப்ப அடுத்து ஒரு செய்தியை பார்ப்பவாங்க. இப்போ இன்னொரு முக்கியமான செய்தியை இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ மௌதுவான ஹதீஸுகள், அஹா அல் அஹாதீசுல் மௌதுஆ அப்படின்னா என்ன, அதே போன்று அதனுடைய இரு வகைகளை நாம் பார்த்துட்டோம். அஹ் அதற்கு அதற்கு முஹத்திஸுகள் பார்வையில என்ன வரையறை கொடுக்கப்பட்டிருக்குது என்பதையெல்லாம் நாம பார்த்துட்டோம். இப்போ ஒரு முஹத்திஸுகளுக்கு மத்தியிலேயே ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு. என்னதுன்னா, மௌலுவான ஹதீஸுகள்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா அப்படின்னு கருத்து வேறுபாடு இருக்கு. மௌலு இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸுகள்னு இருக்குதா இல்லையா அப்படின்னு கருத்து வேறுபாடு சொல்லுவாங்க. ஆஹ் அந்த சில பேர் இருக்குதுங்குவாங்க, சில பேர் அப்படின்னு ஒண்ணு இல்லை அப்படிங்குவாங்க. இரு நபர்களும் இந்த இரண்டு விஷயங்களை சொல்றவங்களும் ஆஹ் சொல்ற ஆதாரம் என்னன்னா இந்த இந்த ஆயத்து தான். இன்னா நஹனு நஸ்ஸல்ன திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். நிச்சயமாக நாம் தான் திக்ரை இறக்கினோம், நாமே அதை பாதுகாப்பவர்களாக இருக்கிறோம். இதுதான் அந்த ஆயத்து. இந்த ஆயத்தை தான் ரெண்டு பேருமே உதா ஆதாரமா சொல்லுவாங்க. இப்ப மௌலுவான ஹதீஸு அப்படின்னு ஒண்ணு இல்லவே இல்லை, அல்லாஹ் ஹதீஸ முழுக்க பாதுகாத்துட்டான் அப்படின்னு சொல்ற உலமாக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஆயத்தை உதாரணமா காட்டுவாங்க. என்ன காட்டுவாங்க? திக்ரை நாம் இறக்கினோம்னா திக்ரை கொண்டு முறாது என்ன இல்ல, குர்ஆன் மட்டும் இல்ல ஹதீஸும் வரும். அந்த அடிப்படையில அல்லாஹ் தான் குர்ஆனை மட்டும் இல்ல ஹதீஸையும் அல்லாஹ் பாதுகாத்துட்டான். அதனால என்ன இல்ல, அதற்கு மௌதுவான ஹதீஸ்னு ஒண்ணு கிடையவே கிடையாது அப்படின்னு இந்த ஆயத்தை வச்சுதான் மௌதுவான ஹதீஸ்னு ஒண்ணு இல்லை என்று சொல்கிற உலமாக்கள் ஆதாரம் காட்டுவாங்க. அதே போன்று மௌதுவான ஹதீஸ்னு ஒண்ணு இருக்குது, குர்ஆனை மட்டும்தான் அல்லாஹ் பாதுகாப்பதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறானே தவிர ஹதீஸை அல்ல. ஹதீஸிலே என்னது இடைச்செருகல்கள், இந்த மாதிரி என்னது இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள்லாம் வந்திருக்குது அப்படின்னு என்னது சொல்கிற உலமாக்கள் இதே ஆயத்தை ஆதாரமா காட்டுவாங்க. இன்னா நஹனு நஸ்ஸல்ன திக்ர, இங்க வந்து அத்திக்ரு என்பதை கொண்டு நோக்கம் என்னதான், குர்ஆன் மட்டும்தான், ஹதீஸை அல்ல. அல்லாஹ் குர்ஆனை மட்டும்தான் பாதுகாப்பதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். குர்ஆன்ல எந்த இப்போ இது வரைக்கும் குர்ஆன்ல அல்ல ஆயத்துல் மௌலூஆ அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். இட்டுக்கட்டப்பட்ட ஆயத்து அப்படின்னு நம்ம எதாவது கேள்விப்பட்டிருக்கோமா? கிடையாது. ஏன்னா அதை பாதுகாக்கிற பொறுப்பு அல்லாஹ் ஏத்துட்டான், ஏற்று அல்லாஹ் எடுத்துக்கிட்டான். அதனால ஆயத்துகள்ல என்ன வராது, இட்டுக்கட்டப்பட்டதுன்னு கிடையாது, ஹதீசுகள்ல இருக்கு. அப்போ இங்க இந்த ஆயத்தில் சொல்லப்பட்ட அத்திக்ரு என்பது குர்ஆனை மட்டும்தான் எடுத்துக்கும், ஹதீஸை அல்ல. அதனால ஹதீஸ்ல என்ன இருக்குது, இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள்னு இருக்குது என்பதாக தான் ஒரு சில உலமாக்கள் இதே ஆயத்தை வச்சுதான் ஆதாரமும் காட்டுவாங்க. இப்படி மௌதுவான ஹதீஸினுடைய உஜூதை மறுக்கிறவங்களும் இந்த ஆயத்தை தான் ஆதாரமா காட்டுவாங்க. மௌதுவான ஹதீஸை உஜூதை ஏற்றுக்கொள்பவர்களும் இந்த ஆயத்தை தான் ஆதாரமா காட்டுவாங்க. இரண்டுமே நல்ல உலமாக்கள் தான், ஹதீஸுக்கள் உலமாக்கள் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா மௌதுவான ஹதீஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் அதிகமானவங்க சொல்றது. மௌதுவான ஹதீஸ்ன்னு சிலது நிறைய இருக்குதுன்னு சொல்றது தான் என்ன அதிகமான உலமாக்கள் சொல்றது. ஏன்னா ஹம்மாத் இப்னு ஜைத் என்கிற ஒரு இமாமை அவங்க சொல்றாங்க, ஜிந்தீக்குகள் அது ஒரு கூட்டம்.
அது பிதா என்னது மோசமான கூட்டங்கள்ல அதுவும் ஒண்ணு. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பக்கம் சுமார் பன்னிரெண்டாயிரம் ஹதீஸுகள் இட்டு கட்டியிருக்கிறாங்க அவங்களுடைய கொள்கைக்கு தோதுவாக. அவங்க கொள்கை என்ன அது வேற விஷயம், அவர்களுடைய கொள்கை அது சம்பந்தமானவைகள். அவங்க கொள்கைக்கு தோதுவாக சுமார் பன்னிரெண்டாயிரம் ஹதீஸுகளை யார் இட்டு கட்டியிருக்கிறா? ஜிந்தீக்குகள் இட்டு கட்டியிருக்கிறாங்க. அப்படி ஒரு நபர், ஜிந்தீக்குகள்ல உள்ள ஒரு நபரு ஹாரூன் ரஷீது மன்னர்கிட்ட இந்த மாதிரி ஹதீஸுகளை கொண்டு வராரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அவரா சனதுகளையும் ஹதீஸையும் உருவாக்கி ரசூல் ஹாரூன் ரஷீது மன்னர்கிட்ட கொண்டு வராங்க. உடனே ஹாரூன் ரஷீது மன்னர் அவங்கள கொலை செய்யுமாறு உத்தரவிட்டாங்க. நமங்க அந்த ஹதீஸு உடைய உசூலுகள், ஹதீஸு கிதாபுகள் தொகுக்கப்பட்ட வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தா ஹாரூன் ரஷீது மன்னர் தான் முதல் முதலாவதாக என்ன பண்ணாங்க, இப்படி ஹதீஸுகளை தொகுக்கணும், அதன் அடிப்படைகளை அமைக்கணும்னு அவங்க தான் சொல்லியிருப்பாங்க. அவர்கள் காலத்துலதான் அது உருவாக்கப்படுதுன்னு நம்ம மேல் முன்னாடி பாடத்துடைய ஆரம்ப பாடத்துல பார்த்திருப்போம். ஹதீஸ் எப்படி உருவாக ஒன்று சேர்க்கப்பட்டுச்சு. ஏன்னா ஆரம்ப காலத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை எழுத வேண்டாம்னு சொன்னாங்க, குரானை மட்டும்தான் எழுதி வைக்கணும்னு. குரானும் ஹதீஸும் குழம்பிருங்கிறதுனால. அதற்கு பிறகு வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல எழுதுவது போன்ற ஒரு ஆலோசனைகள் அஹ், பரிமாறப்பட்டு அதற்கப்புறம் எழுத வேண்டாம்னு முடிவு பண்ணாங்க. அதற்கு பிறகு ஹாரூன் ரஷீது மன்னர் காலத்துலதான் கிதாப் வடிவில் தொகுக்கப்பட்டுச்சு ஹதீசுகள், நம்ம மேல பார்த்திருக்கிறோம். அது அப்போ அந்த ஹாரூன் ரஷீது மன்னர் வரலாறு நம்ம படிக்கும்போது அவங்க சொன்னாங்க, நிறைய சில பிரச்சனைகள் காரணமாக தான் ஹதீசுகளை எழுதுமாறு உத்தரவிட்டாங்க. யாரு? ஹாரூன் ரஷீது மன்னர். அதுல ஒரு பிரச்சனை தான் இந்த மாதிரி பிரச்சனை. நிறைய இட்டுக்கட்டப்பட்ட ஹதீசுகள் எல்லாம் மக்கள் மத்தியில பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு? மோசமான கூட்டத்தார்கள். அப்ப மௌதுவான ஹதீஸ்ன்னு இருக்குது அப்படின்னு சொல்றவங்க இதை தான் ஆதாரமாலாம் காட்டுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இங்க நமக்கு சொல்லித்தராங்க பாருங்க. வலகது கீல. அப்ப இந்த இந்த நான்கு வரி இங்க நம்ம பார்க்க இருக்கிற இந்த நாலு வரி எதன் அடிப்படையை கொண்டதுன்னா, மௌதுவான ஹதீசுகள் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற கருத்து வேறுபாடு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற செய்தியை நமக்கு ஞ- தெரியப்படுத்துறாங்க. இவர்களுடைய கருத்தை பார்க்கும் பொழுது உஜூதுடைய கொள்கை தான், அதாவது மௌதுவான ஹதீஸ்ன்னு இருக்குது அப்படிங்கிறவங்க தான் இங்க இருக்கிறாங்க. பாருங்க, வலகது கீல திட்டமாக கேட்கப்பட்டது, லில் இமாமி அப்துல்லாஹிபினில் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அப்துல்லாஹிபுனுல் முபாரக் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது. அவர்களுக்கு தான் பொதுவா காலக்கடுத்து அதனுடைய வயலுகளுக்கு பிறகு அந்த லாம் வந்தா இந்த அர்த்தம் வச்சு தருவாங்க நம்ம உஸ்தாதுமார்கள். அந்த அடிப்படையில இந்த அர்த்தம் வச்சாதான் அங்க பொருத்தமா இருக்கும். அப்ப அப்துல்லாஹிபுனுல் முபாரக் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்களிடத்தில் பெரிய ஹதீசுக்களை, பெரிய முஹத்தீஸ் இவங்க, பெரிய ஆய்வாளர், ஹதீஸ்ல தேர்ச்சி பெற்ற ஒரு ஆலிம், பெரிய இமாம், அவர்களிடத்தில் கேட்கப்படுது ஹாதிஹில் அஹாதீசுல் மௌதுஆ, இந்த மௌதுவான ஹதீசுகள் அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது மௌதுவான ஹதீசுகளை பற்றி கேக்குறாங்க, அது இருக்குதா இல்லையா? அஹ் ஒரு சில பேர் இருக்குங்கிறாங்க, ஒரு சில பேர் இல்லைங்கிறாங்களே, என்ன அதை பத்தி அதான் இந்த மௌதுவான ஹதீசுகள் அப்படின்னு கேக்குறாங்க.
இந்த இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸுகள் அப்படின்னு. அப்ப ஃபகால, உடனே அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், பதில் கொடுக்குறாங்க. என்னது? தஈஷு லஹா அல் ஜஹாபிதா, தஈஷு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், லஹா அவைகளுக்காக வேண்டியே. இந்த ஹால் அமீர் யாரு? எது? அல் அஹாதிசுல் மௌதுவா, இந்த மௌதுவான ஹதீசுகளுக்காக வேண்டியே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல் ஜஹாபிதா, ஒரு கூட்டம் உலமாக்கள், அத அந்த ஹதீசுகளை கண்டுபிடிப்பதற்காக. அதை கீழே விளக்குவாங்க அப்படின்னு என்னன்னு. ஜஹாபிதா அப்படின்னா இது பன்மையான ஜஹ்பதா, ஜஹபி ஜஹபிதா, நிறைய அந்த வார்த்தைகளுக்கு பன்மை தான் எனது ஜஹாபிதா. அந்த முஃப்ரது ரெண்டு விதமா வாசிப்பாங்க என்னுடைய உரிமையை. ஜஹாபிதத்துனா என்னதுன்னா ஒரு விஷயத்தை ஆழமாக ஆய்வு செய்து தரம் பிரிக்கக்கூடிய உலமாக்களுக்கு தான் ஜஹாபிதா அப்படிங்குவாங்க. அப்ப தரம் பிரிக்குகின்ற உலமாக்களின் கூட்டம் அந்த மௌதுவான ஹதீசுகளுக்காக வேண்டியே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னா நஹனு நஸ்ஸல்ன திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். எனது நிச்சயமாக நாம் தான் நஸ்ஸல்னா இறக்கினோம், இன்னமா இன்னா நஹனு நிச்சயமாக நாம் தான் நஸ்ஸல்ன திக்ர அந்த திக்ரை அதாவது குர்ஆனை இறக்கினோம், வ இன்னா லஹு லஹாஃபிதூன் நாமே அந்த குர்ஆனை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அது திக்ர் என்ற வார்த்தைக்கு என்ன பண்ணலாம் நம்ம? அது திக்ருக்கு சுன்னா என்றும் முன்னாடி குறிப்பிட்டது போல குர்ஆன் என்றும் அர்த்தம் வைக்கலாம், குர்ஆன் சுன்னா என்றும் வைக்கலாம். இதற்கு விளக்குறாங்க பாருங்க. அப்போ அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹமத்துல்லா அலைஹி சொன்ன வார்த்தை இது. வகத் ஆஷ லஹா, திட்டமாக அதற்காக வாழ்ந்தார்கள். யாது எதற்காக? லஹாவுடைய லமீரது இந்த மௌலுவான ஹதீசுகளுக்காக, இட்டுக்கட்டப்பட்ட ஹதீசுகளுக்காக வேண்டியே வாழ்ந்தார்கள். யாரு? அல் ஜஹாபிதத்து, ஒரு கூட்டம் தரம் பிரிக்குகின்ற உலமாக்கள், ஹக்கன் உண்மையில் வாழ்ந்தார்கள். ஃபவலஉ, இன்னும் அவர்கள் வைத்தார்கள், மன்ஹஜன், மன்ஹஜனா தொரீக்குன்னு அர்த்தம், ஒரு பாதையை, இல்மியன் இல்முல் ஹதீஸ் சார்ந்த, தகீக்கன் நுணுக்கமான ஒரு பாதையையும் அவர்கள் வைத்து கொண்டார்கள். எதற்கு? எந்த நிலையில? யுமையிசூன, அவர்கள் பிரித்து அறிவார்கள், பிரித்து காட்டுவார்கள். யார்? அந்த ஜஹாபிதத், அந்த பிரித்தறிகின்ற உலமாக்களின் கூட்டம் பிரித்து காட்டுவார்கள். பிஹி, அதை கொண்டுனா அந்த பாதையை கொண்டு பிரித்து காட்டுவார்கள். அர்ரிவாயத்த சஹீஹத்த, நல்ல அறிவிப்பு எது என்பதை பிரித்து காட்டுவார்கள். எதிலிருந்து? மினல் முஹ்தலகத்தில் முஃப்தராத், இட்டுகட்டப்பட்ட உருவாக்கப்பட்ட அறிவிப்பிலிருந்து நல்ல அறிவிப்பு எது என்பதை அந்த பாதையின் பிஹினா அந்த மன்ஹஜின் பாதையின் கொண்டு பாதையை மூலமாக பிரித்து காட்டுவார்கள். அப்படிப்பட்ட உலமாக்கள் இதற்காக வாழ்ந்துள்ளார்கள் என்பதாக முசன்னிஃப் நமக்கு இதற்கு விளக்கம் சொல்லி தருகிறார்கள். அப்போ இங்க நம்ம என்ன சொல்ல வரோம்னா, மௌதுவான ஹதீஸ்ன்னு சிலது இருக்குது.
அதை பிரித்து காட்டுவதற்காக என்றே ஒரு சில உலமாக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவங்க அதை எப்படி பிரித்து காட்டணும், ஏன்னா சனதின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். அதை விட முக்கியனது அந்த ஹதீஸின் மூலமாக நாம தெரிந்து கொள்ள முடியும். இது உண்மையான ஹதீஸ் தானா அல்லது உருவாக்கப்பட்டதா. சனதுலயும் அப்படிதான், இது உண்மையான சனதா உருவாக்கப்பட்ட சனதா என்று பிரித்தறிகின்ற முறையை உலமாக்கள் உருவாக்கி காட்டியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில தெரிந்து கொள்ள முடியும் என்பதை முசன்னிஃப் நமக்கு இங்க சொல்லித் தராங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இன்றைய பாடத்தில் நாம் என்ன பார்த்துட்டோம் அப்படின்னா, மௌதுவான ஹதீஸ்னா என்ன, அதனுடைய இரண்டு விதமான வகைகள் என்பதை நாம பார்த்துட்டோம். அதே போன்று அது இருக்குதா இல்லையா என்ற கருத்து வேறுபாடும் அதை பற்றிய ஒரு சிறிய செய்தியையும் நாம இன்றைய பாடத்துல இங்க பார்த்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இனி தொடர்ந்து வரக்கூடிய இந்த காயிதாக்களை, இந்த காயிதாக்கள் நிறைய சொல்லுவாங்க, இவைகளை நாம இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய பாடங்களிலே பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹு தஆலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.